Hi friends, welcome to Vallimanilifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, weekend அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். வாரத்தில் ஒரு நாள் வந்து என்னால் முடிஞ்சது என்னென்ன வேலையெல்லாம் பார்த்து வச்சுக்கிறேன் அப்படின்னு தான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம எவ்வளோ தான் வேலை பார்த்தாலும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்குது. அதனால் நான் இப்போ வந்து பிளான் பண்ணிவிட்டு வாரம் ஒரு நாள் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்து வச்சுக்கலாம் அப்படின்னு தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நாங்கள் மெயினில் இருக்கனால வண்டியெல்லாம் வந்து போய்கிட்டே இருக்கோம். அதனால் என்ன பார்க்கும், ஒரே தூசியாகவே அழுகும். நான் வந்து வாரத்தில் 2-3 நாள் வந்து வாசலை வந்து சுத்தமாக வந்து கழுவி விடுவேன். அப்படி தான் இன்றைக்கி காலைல எழுந்திரிச்சோடனே ஒட்டுற எல்லாத்தையும் வந்து அடிச்சு விட்டு அப்படியே வாசல் பூராத்தையும் வந்து தண்ணி ஊற்றி நல்லா அடித்து கழுவி விட்டாச்சு. இப்போ சீசன் போல இருக்குது சின்ன வெங்காயம். அதில் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்குதுன்னு சொல்லி காசு பண்ணதை நாளைக்குள்ளே வந்து வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து ஒரு வாரமே ஆயிடுச்சு. சரி பார்த்தோம் அப்படின்னா மேலே ஒரு தோல் வந்து வச்சுட்டு வெங்காயத்தை உரித்தோம் அப்படின்னா நிறைய தோல் வந்து வருது. அதனால் வந்து சரி எடுத்தோம் அப்படின்னா பாதி வெங்காயம் வந்து அழுகி போகிற மாதிரி இருக்குது. சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு க்ளீன் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு வெங்காய கூடையோட தூக்கிட்டு வந்துட்டு வெளில வந்து உட்காந்தாச்சு. உட்காந்து காலையில் வெயிலுக்கு அதுக்கும் நல்லா வந்து காற்று வாங்கிட்டு உட்காந்து அப்படியே க்ளீன் பண்ணிக்கிட்டு இன்றைக்கி தான் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வெளில உட்காந்து க்ளீன் பண்ணுறேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வெளில உட்காந்து க்ளீன் பண்ணும்போது க்ளீன் பண்ண மாதிரியே தெரியல. ஏன்னா வீட்டில் உட்காந்துருந்தோம் அப்படின்னா தோல் வந்து அங்கேயும் இங்கேயும் பறந்துக்கிட்டே இருக்கும். இது நான் வந்து அப்படியே கூட்டி அள்ளிக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. நல்லா ரிலாக்ஸாக வந்து உட்காந்து ஒரு மணி நேரம் கிட்ட ஆயிருச்சு. அப்படி சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அப்படியே வந்து காலைல சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே எண்ணெய் பிஸ்கா இருந்துச்சு அடுப்பு ஃபுல்லாமே. அந்த கிச்சன் ஓரத்தில் இருக்க வந்து நாளைக்கு க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே அடுப்பு எல்லாத்தையும் வந்து அடுப்பு இருக்க சைடெல்லாம் வந்து ஒரே எண்ணெய் பிஸ்காயிருது. ஆனால் 2 நாளைக்கு ஒருக்கா வந்து நல்லா துணியை வச்சு தொடச்சி தான் விட்றேன். ஆனால் வாரம் ஒரு நாள் வந்து சோப் போட்டு நல்லா கழுவுனா தான் நீட்டாக இருக்க மாதிரி இருக்குது. இன்றைக்கி அப்படி தான் வந்து அடுப்படி செல்ஃப் ஃபுல்லாத்தையும் வந்து நல்லா வந்து நீட்டாக வந்து கழுவி விட்டாச்சு. ரொம்பவே திருப்தியாக இருந்துச்சு. நான் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி வந்து சும்மா சும்மா கிச்சன் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். கிச்சன் இவ்வளோ க்ளீனாக இருக்கே, நம்மளாம் கழுவணும், இவ்வளோ நீட்டாக வச்சுருக்கோம் அப்படின்னு நான் ஒரு ஆச்சரியமாக பார்ப்பேன். எனக்கு மட்டும் தான் அப்படி தோணுதா இல்லை உங்களுக்கும் அப்படின்னு தோணுமான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்றைக்கி லஞ்சு மெனு வந்து சிம்பிளாகவே வந்து முடிச்சாச்சு. ஹஸ்பண்டுக்கு மார்னிங் ஷிஃப்ட்னால இன்றைக்கி ரிலாக்ஸாக வேலை பார்க்கலாம்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டேன். திரும்பி வெளியில் போய் உட்காந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரிச்சிட்டு அப்படியே தேங்காயெல்லாம் வந்து திருவி வச்சுட்டு அப்படியே கொஞ்சோண்டு வந்து பாப்பா வந்து தேங்காய் திருவுறதை பார்த்தோன்னா அவள் செஞ்சு தரீங்களான்னு கேட்டுச்சு. அதுக்கு அப்படியே கொஞ்சோண்டு அவளை கொஞ்சம் ஊற வச்சுட்டு அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே கொஞ்சம் உரிச்சு எல்லாமே வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வீக்கெண்டு வேலையை எல்லாத்தையும் வந்து ரிலாக்ஸாக வந்து முடிச்சாச்சு. இனிமேல் சமைக்கிறப்ப வந்து கொஞ்சம் நமக்கு ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய வேலை எல்லாத்தையும் வந்து ரிலாக்ஸாக வந்து முடிச்சுட்டு பாப்பாவுக்கு அவளை வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டேன்.
இப்போல்லாம் அடிக்கிற வெயிலை பார்த்தா சித்திரை மாசமா அப்படின்னு கேட்குறாங்க. அவ்வளோ வெயில் அடிக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே மதுரை மாவட்டம் வேறு சரியான வெயில், வெயிலே தாங்கவே முடியலை. அதுக்காக ஏதாவது தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும் போல் தோணுது. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தர்பூசணி பழம் இருந்தனால அதையும் வந்து ஜூஸ் வந்து போட்டு கொடுத்தாச்சு பிள்ளைங்களுக்கு. நானும் அப்படியே குடித்தேன். எவ்வளோ வேலை இருந்தாலும் சலிக்காமல் இந்த வாரம் ஒரு நாளைக்கு வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து நம்மளால் முடிஞ்ச வேலையை பார்த்து வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாலில் மட்டும் எத்தனை தடவை ஒதுங்க வச்சாலும் களைச்சி களைச்சி போடுறதுக்கு எங்கள் வீட்டில் ஒரு ஆள் ரெடியாகவே இருப்பாங்க. ஹாலில் வந்து செல்ஃப் வந்து அப்படியே எடுத்த பொருளை எடுத்து எடுத்து வச்சிருது. அதுவும் எங்கள் பாப்பா ரொம்ப சொல்லு பேச்சு கேட்க மாட்டேங்குது. அந்த பொருளை எடுத்து அங்கன அங்கன வச்சிருது. அப்படியே அதையும் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்குள்ளே ஈவினிங்கே ஆயிடுச்சு. இப்போ தான் விடிஞ்ச மாதிரி இருக்குது. ஆனால் வெயில் போட்டு வாங்கிருச்சு எங்களை. இன்றைக்கி ஒரு வழியே ஆகிட்டோம். ஈவினிங் ஆனதுக்கப்புறம் ஒரு காஃபி வந்து போட்டு குடிச்சாச்சு. ஹஸ்பண்ட் வந்து இந்த சீத்தாப்பழம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது சீசன் போலக்கு. இந்த சீத்தாப்பழம்னா என்னோடய ஃபேவரட், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லிடுங்க. நைட் டிஃபனுக்கு வந்து தோசையும் சட்னி வச்சு சாப்பிட்டோம். இந்த வார வீக்கெண்ட் எனக்கு இப்படி தான் போணுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.